Tamil பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Reliance Jio sim already launch பண்ணியிருக்காங்க. அந்த சிம்மை எப்படி வாங்குறது அப்படின்ற ஒரு வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். கோட் எப்படி ஜென்ரேட் பண்ணுறது அப்படின்றத பற்றியும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் இது ரெண்டுத்தையும் இன்னும் பார்க்கல அப்படின்னா கோட் எப்படி ஜென்ரேட் பண்ணுறதுன்ற வீடியோவை பார்த்துட்டு அந்த கோடை யூஸ் பண்ணி நீங்கள் சிம் எப்படி வாங்குறது அப்படின்ற வீடியோவை பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த வீடியோவை பாருங்கள். சிம் வாங்கியாச்சு, இதை ஆக்டிவேஷன் எப்படி பண்ணுறது அதை பற்றின மேலும் பல தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தமிழ் டெக்குக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற red colour subscribe button click பண்ணி இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இது போல் பல tech செய்திகள் உங்களுக்கு இலவசமாக காத்திருக்கு. ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ சிம் வாங்கியாச்சு, உங்களுக்கு ரிலையன்ஸ்லேருந்து அஃபிஷியலாக உங்கள் ப்ரைமரி நம்பருக்கும் மெசேஜ் வந்தாச்சு. இப்போ சிம்மை வந்து நீங்கள் எப்படி activate பண்ணுறது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட இருக்கிற 4G device இல்லாட்டி 4G plus VoLTE device, எந்த டிவைஸாக இருந்தாலும் பரவாயில்ல, பட் கம்பல்சரி 4G smart ஃபோனாக இருக்கணும். அந்த டிவைஸில் உங்களோட புது சிம்மை இன்சர்ட் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு நம்பரை activate பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்திருக்கும். இந்த மெசேஜில் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், உங்ககிட்ட இருக்கிற ஸ்மார்ட் ஃபோனில் VoLTE plus 4G support இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களோட நம்பர் வந்து டெலிவெரிஃபிகேஷன் ஆகும். நீங்கள் என்ன ப்ரூஃப் கொடுத்தீங்களோ அந்த ப்ரூஃபை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து அவங்க கேட்பாங்க. அதை நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டீங்கன்னா உங்களோட சிம் activate பண்ணிவிடுவாங்க. activate பண்ணதுலேருந்து 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு தான் உங்களுக்கு சிக்னல் வரும். உங்கள் மொபைல் VoLTE plus 4Gன்றதுனால இந்த நம்பர் மூலிமா நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு டேட்டா ப்ளஸ் வாய்ஸ் கால்ஸ் ரெண்டுமே வந்து activate ஆகிட்டு இருக்கும். ஸோ நீங்கள் உங்கள் நம்பர்லேருந்து டேரெக்டாகவே வந்து வாய்ஸ் கால்ஸும் பேசலாம், அதே போல் இன்டர்நெட்டும் யூஸ் பண்ணலாம். ஸோ அடுத்ததாக என்கிட்ட வெறும் 4G device தான் இருக்குது, என்னோடய ஃபோனில் VoLTE support இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது ஒரு டோல் ஃப்ரீ நம்பர். உங்கள் நம்பருக்கு இன்னும் சிக்னல் வரலன்னா இந்த டோல் ஃப்ரீ நம்பருக்கு வேறு ஏதாச்சும் ஒரு மொபைல் நம்பர்லேருந்து கால் பண்ணுங்கள். அந்த நம்பர்லேருந்து கால் பண்ணிவிட்டு உங்களோட ரிலையன்ஸ் நம்பர் அவங்க வந்து டைப் பண்ண சொல்லுவாங்க. அந்த நம்பரை டைப் பண்ணிங்கன்னா உங்களோட டெலிவெரிஃபிகேஷன் அவங்க வெரிஃபை பண்ணுவாங்க. ஸோ உங்களோடது வெறும் 4G device அப்படின்றதுனால உங்களுக்கு டேட்டா மட்டும்தான் ஃபஸ்ட்டு activate ஆகும். அதுக்கு டெலிவெரிஃபிகேஷனில் உங்களோட வெரிஃபிகேஷன்ஸ் எல்லாமே நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் வந்துடும், டேட்டா வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக activate ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்ஸ் உங்களுக்கு டேட்டா activate ஆகிடுச்சுன்னா ஜியோவோட ஆப்ஸ் எல்லாம் நீங்கள் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க கோட் எடுக்கிறதுக்கு. அதில் ஒரு ஆப் பேர் பார்த்தீங்கன்னா ஜியோ ஜாயின் அப்படின்ற ஆப் இருக்கும். இந்த ஆப்போட ஃபெசிலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, VoLTEலேருந்து டேரெக்டாக கால் வந்து நீங்கள் பண்ணலாம். பட் இதே வந்து ஒரு 4G டிவைஸ்லேருந்து கால் வந்து ரிலையன்ஸ் ஜியோ மூலிமா பண்ண முடியாது. அதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் இந்த ஜியோ ஜாயின் ஆப் வந்து யூஸ் ஆகுது. இந்த ஆப் மூலிமா நீங்கள் அவுட் கோயிங் மற்றும் இன்கமிங் ரிசீவ் பண்ணுறதுக்கு இந்த ஆப் கம்பல்சரி பேக்ரவுண்டில் ரன் ஆகிட்டு இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களோட 4G smart ஃபோனில் இன்கமிங் மற்றும் அவுட் கோயிங் அந்த ரிலையன்ஸ் நம்பர்லேருந்து போகும். டேட்டா activate ஆகிடுச்சு, உங்கள் டேட்டாவை ஆன் பண்ணிக்கோங்க. இந்த Reliance Jio join app on பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த ரிலையன்ஸ் ஜியோ ஆப் மூலிமா 1977 அப்படி கால் போகும்பொழுது டேரெக்டாக டெலிவெரிஃபிகேஷனுக்காக போகும். இன்னொரு முறை, இந்த முறை பார்த்தீங்கன்னா உங்களோட டேட்டா ஆல்ரெடி activate ஆனதுனால இந்த வாட்டி உங்களுக்கு கால்ஸ் activate பண்ணுறதுக்கான வெரிஃபிகேஷன் அவங்க கேட்பாங்க. ஸோ உங்களோட டீட்டெயில்ஸ் நீங்கள் வெரிஃபை பண்ண உடனே உங்கள் 4G smart ஃபோனும் கால்ஸ் மற்றும் டேட்டா இரண்டுமே வந்து இப்போ activate ஆகிட்டு இருக்கும். ஸோ நீங்கள் 4G device வச்சுருக்கிறதுனால இனிமேட்டு நீங்கள் கால் பண்ணணும் அப்படின்னா இந்த ஜியோ ஜாயின் ஆப் மூலிமா மட்டும்தான் நீங்கள் கால் பண்ண முடியும். ஸோ இந்த ஆப்பை நீங்கள் டைலருக்கு பதில் யூஸ் பண்ணி இந்த ஆப் மூலிமா நீங்கள் கால் பண்ணிங்கன்னா மட்டும்தான் ஜியோ ஜாயின்லேருந்து போகும். அந்த விஷயத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஜியோ ஜாயின் ஆப் எப்படி யூஸ் பண்ணுறது, அதை பற்றின தகவல்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோவை நான் அடுத்தது அப்லோட் பண்ணுறேன்.
ஸோ இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் VoLTE plus 4G device வச்சிருந்தாலும் சரி, இல்லாட்டி வெறும் 4G device வச்சிருந்தாலும் சரி, உங்களோட சிம் வாய்ஸ் மற்றும் டேட்டா காலுக்கு ஈஸியாக activate ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் நம்புறேன். அப்படி இருந்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோவுக்கு உங்கள் நண்பர்கள் கூட Facebook, Twitter மற்றும் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். அவங்களையும் தமிழ் டெக்குக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். தமிழில் ஒரு பலமான குரூப்பை நாம் ஃபார்ம் பண்ணுவோம். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். வாழ்க தமிழ், வளர்க டெக்னாலஜி.